இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் இருநூற்றி முப்பத்தி ஐந்துடன் நகுலவதி தில்லைதேவன். லண்டன் டென்மார்க் செய்தி. லண்டன் செய்தி. யூகே நியூகாசிலில் நூற்றுக்கணக்கான மக்கள் சட்டவிரோதமான குடியேற்றத்துக்கு எதிராக போராட்டத்தில் பங்களித்துள்ளனர். அதே நேரத்தில் இனவெறி எதிர்ப்புக்காக போராட்டமும் அங்கு நடைபெற்றது. ஸ்கொட்லாந்தில் வரலாற்று மிக்க சிறப்பு மிக்க கோ கோ எஸ்டேட், அதாவது பல்மர் கோட்டையில் சார்ல்ஸ் மன்னனை தனிப்பட்ட முறையில் சந்திப்பில் கலந்து கொண்டார் ஆண்டனி அல்பானிஸ் அவர்கள். முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட லண்டன் பஸ் பயணிகள் வேலை நிறுத்தத்தில் குதித்திருக்கிறார்கள். லண்டனில் பேருந்து நிறுவனத்தில் பணிபுரியும் பொறியியலாளர்கள், ஓட்டுநர்கள் மற்றும் அங்கு பணிபுரியும் எல்லோரும் சேர்ந்து சம்பளம் பற்றி பேச்சுவார்த்தை தோல்வியை அடைந்த பின்னர் பணி நிறுத்தத்தில் குதித்துள்ளார்கள். யூகேயில் பணி புரிவதற்கு இனி கட்டாயமாக்கப்படுகிறது டிஜிட்டல் அடையாள அட்டை. உள்துறை செயலாளர் திட்டத்துக்கு கெய் ஸ்டாமர் பிரதமர் அவர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். பிரித்தானியாவில் சாரதிகள் மீரா மீதான அபராதங்களும் கட்டணங்களும் ஆண்டுக்கு ரெண்டு தசம் மூன்று பில்லியனை எட்டுவதாக புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. அங்கு வீதிகளில் ரோந்து செல்லும் இந்த அதிகாரிகள் சுமார் எண்ணா எண்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேலான அதிகாரிகள் பிரித்தானியாவில் தரிப்பு தரிப்பிட நிர்வாக ரோந்து செல்வதாக தரிப்பிட நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. டென்மார்க் செல் செய்திகள். இன்று மதியம் ஜெசிகா ஹோப் டிடி டிடி செய்தி நிறுவனம் வெளியிட்ட செய்தி, டென்மார்க் கோப்பன்ஹாகன் தலைநகரத்தில் வான்வெளி அச்சுறுத்தல்களுக்கு எதிராக பிரான்ஸ் ஸ்வீடனும் இராணுவங்களை வலுப்படுத்துதல்களுக்கு உதவும் என கூறியிருக்கிறது. டென்மார்க் ஸ்வீடன் ஸ்டொக்கலமும் சில சக்தி வாய்ந்த டோன்கள் அழைப்புகளையும் அவர்கள் வள கடனாக வழங்குவதாக கூறியிருக்கிறது. விமானங்களுக்கு இடையூறு விளைவிப்பதால் ஒல்வோ விமான நிலையம் இருந்து பொருட்கள் பறந்து செல்வதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. டென்மார்க்கின் மிகப்பெரிய இராணுவ தளமும் காரு விமான நிலையத்துக்கு அருகில் இருக்கிறது. மேலே ட்ரோன்கள் காணப்பட்டதாக உள்ளூர் ஊடக செய்திகள் வெளியிட்டிருக்கின்றது. இந்த ட்ரோன்கள் காணப்பட்டதால் விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டது. டென்மார்க்கில் ஆளில்லாத விமானங்கள் ட்ரோன்கள் திரும்பவும் நுழைந்திருப்பது. டென்மார்க் காரு விமான நிலையத்தின் மேலாக பறந்தது. டென்மார்க் படைத்துறையின் முக்கிய இதய பகுதியான இந்த இடத்தில் கார பகுதியில் வான்படை நிலையம் அமைப்பு இராணுவம் உள்படை துறை அமைந்துள்ள இடமாகும். இங்கு அமெரிக்கா தொடர்புடைய பகுதிகளும் உண்டு. இதனால் இந்த விமான நிலையமும் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கிறது. டென்மார்க்கின் வணிகம் மற்றும் இராணுவ விமானங்களுக்கு பயன்படுத்தப்படும் ஓல்போ விமான நிலையம் அதன் வான்வெளியில் ட்ரோன்கள் பறந்ததால் மூடப்பட்டது. டென்மார்க்கின் முக்கிய கோப்பன்ஹேகன் விமான நிலையம் அதே ட்ரோன்கள் காரணம் பறந்த காரணத்தில் மூன்று மணி நேரம் மூடப்பட்டது. இரண்டு நாட்களுக்கு பிறகும் இந்த ஒல்போ நிலையத்தில் நிலையமும் மூடப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இருபத்தி ஏழு ஒன்பது அன்று டென்மார்க், லிதுவேனியா மற்றும் பின்லாந்து ஆகிய நாடுகளில் அடையாளம் தெரியாத ட்ரோன்கள் காணப்பட்டதாக கூறப்படுவதாக கூறப்படுகிறது. பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்த ட்ரோன்கள் மற்றும் இராணுவ விமானங்கள் நேட்டோ வான்வெளியில் அதிக அளவில் நுழைந்ததால் இந்த சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளது. இதன் இதன் எச்சரிக்கையாக இருக்கிறார்கள் இந்த நாடுகள். ராணி மேரி தன் குழந்தைகள் இருவரின் பட்டங்களை பறித்த பின் டென்மார்க் அரசர் ஜோக்கிங் மற்றும் இளவரசி மேரி அமெரிக்காவில் தங்குவதை நீடித்தனர். அதாவது ஹென்ரிக் மற்றும் அதீனா அவர்கள் இருவரும் இரண்டு ஆண்டுகள் அமெரிக்காவில் தமது படிப்பை தொடர்கிறார்கள். நன்றி, வணக்கம்.